தமிழகத்தில் ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்ய கேட்டர்பில்லர் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதல்வர் stalin முன்னிலையில் கையெழுத்தானது. திருவள்ளூர், கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் உள்ள கட்டுமான கருவிகள் உற்பத்தி நிலையங்களை விரிவுபடுத்த ஒப்பந்தமாகியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் ரயில் பாலத்திற்கு அக்டோபர் இரண்டில் பாலம் திறப்பு விழா நடத்த தெற்கு ரயில்வே முடிவு செய்துள்ளது. அதில் பங்கேற்க பிரதமர் மோடி தமிழகம் வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டின் நூற்று அறுபத்து மூன்று எம்எஸ்எம்இ கிளஸ்டர்களில் அறுபத்து மூன்று இடங்களில் மட்டுமே சிட்பி உள்ளது. தற்போது மேலும் எழுபது இடங்களில் சிட்பி வங்கி எனும் சிறு தொழில் வளர்ச்சி வங்கிகளின் கிளைகளை துவங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தற்போது நியமிக்கப்பட்டுள்ள போலீசாரின் எண்ணிக்கை போதுமானது அல்ல என சென்னை ஹைகோர்ட் அதிருப்தி தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த திருப்திகரமான நடவடிக்கை இல்லை என்றால் சிறப்பு புலனாய்வு குழு வசம் ஒப்படைக்க பரிசீலிக்க நேரிடும் எனவும் எச்சரித்துள்ளது. பொங்கல் பண்டிகையொட்டி ரயில் முன்பதிவுக்கான டிக்கெட்டுகள் ஐந்து நிமிடங்களில் விற்று தீர்ந்தன. ஜனவரி பத்தாம் தேதி பயணிப்பதற்கான டிக்கெட் முன்பதிவு இன்று தொடங்கிய நிலையில் முடிந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடக்கவுள்ள மது ஒழிப்பு மாநாடுக்கு அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி, தவெக தலைவர் விஜய் ஆகியோரை சந்தித்து அழைப்பிதழ் கொடுப்பது குறித்து திருமாவளவன் திட்டமிட்டுள்ளார். இதுகுறித்து கட்சியின் உயர்மட்ட குழுவை கூட்டி ஆலோசிக்கலாம் என திருமாவளவன் கூறியிருக்கிறார். முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கத்தை சேர்க்க வேண்டுமென்றால் அவர் தஞ்சாவூர் மாவட்ட செயலர் பதவி கேட்டு நிர்பந்திக்க கூடாது என பழனிசாமி கூறியதாக அதிமுக நிர்வாகிகள் தெரிவித்தனர். வைத்திலிங்கத்துக்கு மாநில அளவில் பதவி தர பழனிசாமி தயார் எனவும் கூறினர். ரயில் பயணிகளின் பாதுகாப்பை மேம்படுத்த பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் செலவில் எழுபத்தைந்து லட்சம் ஏஐ சிசிடிவி கேமராக்களை நிறுவ திட்டமிட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். கேமராக்கள் ஆபத்து நேரத்தில் லோகோ பைலட்டை எச்சரிக்கும், ரயில் பாதைகளில் சந்தேகத்திற்கிடமான பொருட்களை கண்டறிந்து எமர்ஜென்சி பிரேக்குகளை பயன்படுத்த டிரைவர்களுக்கு எச்சரிக்கும் எனவும் கூறினார்.
ஜம்மு காஷ்மீரில் நடக்கவுள்ள சட்டசபை தேர்தலுக்காக ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை கார்கே அறிவித்தார். காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும், பெண் குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்படும், பெண் தொழில் முனைவோருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வட்டியில்லா கடன் வழங்கப்படும், ஒரு குடும்பத்திற்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் உடல்நல காப்பீடு வழங்கப்படும் என்றார்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலைச் சுற்றிலும் விதிகளை மீறி கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை அகற்ற தேவையான நடவடிக்கையை திருச்செந்தூர் நகராட்சி கமிஷனர் நான்கு மாதங்களுக்குள் மேற்கொள்ள வேண்டுமென ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்ட் அருகே கட்ராபாளையம் பகுதியில் உள்ள விசாகா பெண்கள் விடுதியில் ஃப்ரிட்ஜ் வெடித்ததில் ஐந்து பெண்கள் காயமடைந்தனர். இதில் சிகிச்சை பலனின்றி பள்ளி ஆசிரியர்கள் பரிமளம் மற்றும் சரண்யா ஆகிய இருவர் இறந்தனர். மூன்று பெண்கள் தீ காயங்களுடன் சிகிச்சையில் உள்ளனர். சென்னையில் இருந்து மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் நோக்கி சென்ற கார் பி முட்லூர் புறவழிச்சாலையில் லாரியுடன் நேருக்கு நேர் மோதியது. இதில் காரில் பயணம் செய்த இரு பெண்கள், ஒரு குழந்தை உட்பட ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். விபத்து குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
ஹைதராபாத்தில் அரசு மருத்துவமனையில் மனைவிக்கு சிகிச்சை அளிக்க கோரி டாக்டரை தாக்கிய நோயாளியின் கணவனால் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது. வேளச்சேரி பெரியார் நகரில் குட்கா புகையிலை பொருட்களை வீட்டில் பதுக்கி விற்பனை செய்து வந்த முகமது அலி ஜின்னா என்பவரை போலீசார் கைது செய்தனர். இருநூற்று முப்பது கிலோ குட்கா பறிமுதல் செய்யப்பட்டது.
தொடர் விடுமுறை, மிலாது நபி என நான்கு நாட்கள் விடுமுறையை முன்னிட்டு சிறப்பு பஸ்கள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து நாளை மற்றும் செப்டம்பர் பதினான்கு ஆகிய நாட்களில் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்து சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுகிறது.
தமிழகத்தில் மேற்கு திசையில் இருந்து வீசும் காற்றின் வேகம் மாறுபடுகிறது. இதனால் தமிழகத்தின் ஒரு சில இடங்கள், புதுச்சேரியில் இடி மின்னலுடன் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் காற்றில் ஈரப்பதம் அதிகரிப்பதால் வெப்பநிலையும் அதிகரிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டதை அடுத்து கேரள அரசு ஓணம் விழாக்களை ரத்து செய்துள்ளது. அதனால் பொதுமக்களும் ஓணம் விழாவை சிறப்பாக கொண்டாடுவதில்லை என முடிவு செய்துள்ளனர். இந்நிலையில் நேந்திரம் வாழைத்தார் ஏலத்தில் எதிர்பார்த்த விலையை விட மிக குறைவாக விற்பனையானதால் விவசாயிகள் ஏமாற்றமடைந்தனர். ரஷ்யாவுடனான போரால் பாதிக்கப்பட்டுள்ள உக்ரைனுக்கு மனிதாபிமான அடிப்படையில் பல்வேறு திட்டங்களுக்கு எழுநூறு மில்லியன் டாலரை அமெரிக்கா நிதியாக வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளது. மனிதாபிமான அடிப்படையில் உக்ரைனின் மின்சாரம், கல்வி, சுகாதாரம் ஆகிய அடிப்படை கட்டமைப்பு திட்டங்களுக்கு அமெரிக்கா எழுநூறு மில்லியன் டாலர் நிதி வழங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலம் மைசூரில் முடா ஊழல் விவகாரம் தொடர்பாக முதல்வர் சித்தராமையா பதவி விலக வேண்டுமென பாரதிய ஜனதாவினர் தொடர் போராட்டம் நடத்தி வருவதால் அவருக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. முதல்வர் பதவி காலியாகிறதா என்ற கேள்வி ஒருபோதும் எழாது, நானே முதல்வராக தொடர்வேன், இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் என சித்தராமையா கூறினார். கேரளாவில் ஆளும் மார்க்சிஸ்ட் எம்எல்ஏவான நடிகர் முகேஷ் மீது நடிகை ஒருவர் பாலியல் புகார் தெரிவித்தார். அதன்படி முகேஷ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவர் நிபந்தனை முன்ஜாமீன் பெற்றார். இந்நிலையில் போலீசார் தனக்கும் தன் குடும்பத்தினருக்கும் தேவையில்லாமல் தொந்தரவு செய்வதாக பாதிக்கப்பட்ட நடிகை புகார் தெரிவித்துள்ளார். இந்தியா, சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் இடம்பெற்றுள்ள பிரிக்ஸ் அமைப்பின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் மூன்று நாள் கூட்டம் ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் நடக்கிறது. இதில் பங்கேற்ற இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யீயை சந்தித்து பேசினார். அமெரிக்காவில் படிக்கும் இந்திய மாணவர்கள் அமெரிக்க சட்டங்களை மதிப்பதுடன் கல்வி ஆராய்ச்சிகளில் சிறந்து விளங்குவதாக அமெரிக்க உயர்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இதையடுத்து தகுதியான இந்திய மாணவர்கள் அனைவருக்கும் விசா வழங்கும்படி அமெரிக்க அரசு இந்தியாவில் உள்ள தூதரகங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
சர்வதேச செஸ் கூட்டமைப்பு சார்பில் ஹங்கேரியன் புடாபெஸ்ட் நகரில் நடைபெறும் நாற்பத்தி ஐந்தாவது சீசன் செஸ் ஒலிம்பியாட் தொடரின் முதல் போட்டியில் பிரக்யானந்தா, வைஷாலி ஆகியோர் சிறப்பாக செயல்பட்டு இந்தியாவுக்கு வெற்றிகரமான துவக்கம் பெற்றுத் தந்தனர்.
முதல் சுற்றில் இந்திய ஆடவர் அணி மொரோக்கோவையும் மகளிர் அணி ஜமைக்காவையும் வீழ்த்தியது. வெம்பக்கோட்டை அகழாய்வில் சேதமடையாத நிலையில் பெரிய அளவிலான சிவப்பு நிற கூம்பு வடிவ மண்பாண்ட பாத்திரம் முதல் முறையாக கிடைத்துள்ளது. சமையல் பாத்திரம் உடையாத வகையில் சுடு மண்ணால் நுணுக்கமாக செய்யப்பட்டுள்ளது.